வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். லேஸ் ஒர்க் வச்சு இப்போ இந்த எல்லோ கலர் கிளா கிளாத்தில் இந்த க்ரீன் கலர் வச்சு நம்ம மாடல் வச்சு தைக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பானைக்கில் ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் நல்ல கிளாத்லேயும் லைனிங்லேயும் முதுகு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் முதல்ல லைனிங்கில் நம்ம நெக்கோட அகலம் உயரம் எல்லாம் மார்க் பண்ணிடலாம். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தான், ஒரு முப்பது இன்ச்சுக்கு உள்ளே தான் இருக்கும். அதனால் நெக்கோட அகலம் வந்து ரெண்டே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். உயரம் வந்து ஏழே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஏழே முக்கால் இன்ச்சு உயரம் எடுத்திருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நான் ரெண்டு இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். ஏன்னா இது பா நெக் அப்படிங்கிறதுனால மேலே இருந்து நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே அகலத்தை வந்து குறைச்சி எடுக்கலாம். அதனால் அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நான் வந்து கோடு போட்டுட்டேன். இப்போ நீங்கள் வந்து எனக்கு நல்ல அகலமான பா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே எடுத்தீங்க பாருங்கள், அதே அளவை வந்து கீழே வந்து கொடுக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து உடம்பு சின்ன உடம்பாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அகலம் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் எலும்பு வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த பா வந்து கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி எடுக்கலாம். மேலே வந்து ரெண்டே கால் இன்ச்சோ கீழே ரெண்டு இன்ச்சோ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்ல கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு அப்படி நம்ம நெக்கு தைக்கிறதுக்குள்ள அளவு இருக்குது பாருங்கள், கால் இன்ச்சு அளவு, அந்த அளவில் தையல் போட்டு அந்த ரெண்டு கார்னர் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் நிறுத்தி அப்படியே தையலை கொண்டு வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த ரெண்டு கார்னரையும் கட் பண்ணி விடணும். ரவுண்டுனா நம்ம எல்லா இடமும் கட் பண்ணி விடுவோம். இது பா அப்படிங்கிறதுனால ரெண்டு கார்னரை மட்டும் கட் பண்ணி விட்டால் போதும். லைனிங்கை வந்து அப்படியே நல்லா நகத்தால் தேய்ச்சி விட்டு திருப்பி லைனிங்கில் ஒரு பதிவு தையல் வந்து போடணும். அதே மாதிரி அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் அப்படி இந்த கிளாத்தை நல்லா விரித்து விட்டுட்டு அந்த ஒரு பள்ளம் மாதிரி வரும், அந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே மேலே கொண்டுட்டு வரணும். இப்படி வந்து ரெண்டு இடத்துல நிறுத்தி அப்படி மேலே கொண்டு வந்து முடிச்சிடலாம். இனி வந்து இந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் ஒரு தையல் போடணும். இப்போ நமக்கு வந்து வரக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீசனாக தான் இருக்கும். கோவில் திருவிழாக்கள், கல்யாண வீடு, அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வரும். அப்போ வந்து நமக்கு மாடல் தைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி சிம்பிளான மாடல்கள்லாம் ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம எப்போவுமே தைச்சிட்ருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி மாடல்கள்லாம் அவசர நேரத்தில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து நிறைய கொடுக்குறேன். வீடியோவை தொடர்ந்து எதிர்பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து லைனிங்கை சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு இப்போ அந்த லைனிங்கை விட்டு வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய நல்ல கிளாத் எல்லாமே நான் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இனி இடுப்பு உயரம் இருக்குது பாருங்கள், அதையும் மடித்து தையல் போட்டுடலாம். இப்போ ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம இடுப்பு உயரத்தை வந்து மடித்து தைப்போம். இதுக்கு முதல்ல நான் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மாடல் வந்து மேலே அட்டாச் பண்ணி வந்து தைக்க போகிறேன். டாட் வந்து இப்போ பிடிக்க மாட்டேன், டாட் வந்து கடைசியில் பிடிச்சிடலாம். அப்போ தான் இந்த மாடல் வந்து நல்லா வரும். இப்போ அந்த நெக்கோட அகலம் மேலேருந்தே அப்படி வருது பாருங்க, அந்த இடத்துல டேப் வச்சு கீழே வரைக்கும் நம்ம அப்படியே மார்க் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் அந்த அகலம் வந்து கீழேயும் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு லைட்டாக செக் பண்ணிவிடுவோம்.
இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம இனி வந்து அந்த பச்சை கலர் கிளாத்தை வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த கிளாத்து வந்து கொஞ்சம் நீளமாக எடுத்திருக்கேன். நம்ம நெக்கோட அகலத்துலேருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நேர் பீஸாக எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து நல்ல பக்கத்தை அப்படி ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சு விட போகிறேன். மடித்து தை தச்சிருக்கேன். அதை மடித்து தைச்ச பகுதி வந்து அந்த நெக்கில் ஒட்டி இருக்கிற மாதிரி நான் வச்சுவிட போகிறேன். நல்ல பக்கம் தான் மேலே இருக்குது, பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி அந்த கிளாத்தை வச்சிடலாம். கரெக்டாக அந்த நெக்கை பிடிச்சி தையல் போட்டுறணும். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப வெளியில் வரக்கூடாது தையல், நமக்கு நெக்கை ஒட்டினாப்புலேயே வந்த மாதிரி வந்துடணும். அப்படி எடுத்துட்டு இனி வந்து அந்த எல்லோ கலர் கிளாத்தில் சதுர பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே முக்கோணமாக மடிப்போம் பாருங்கள், நார்மலாக எப்போவுமே மடிக்கிற மாதிரி. அதே போல் மடித்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு கொஞ்சம் அதிகமாக நிற்கக்கூடிய பீஸரெல்லாம் நிரப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பீஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பேன். நம்ம முதுகோட உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தேவைப்படும். இதுக்கு வந்து ஒரு ஆறு பீஸ் போல் தேவைப்பட்டிருக்கும். இப்போ வந்து தச்சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் ஒரு தையல் போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. இதில் வந்து நம்ம சரியான சென்டர் பகுதியை மார்க் பண்ணிடலாம். இந்த இடத்துல தான் அந்த சின்ன பீஸை வச்சு தைக்க போகிறதுக்காக. இப்போது இதில் வந்து அந்த கார்னர் வந்து மேலே இருக்கிற மாதிரி அந்த புள்ளி வச்சோம் பாருங்க, அந்த இடத்துல வந்து சரியாக வச்சுருக்கேன். அதான் சென்டர் பாயிண்ட்டு வச்சுட்டு நான் வந்து அப்படி ஒரு தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். அந்த கிளாத்தை வந்து அந்த க்ரீன் கலர் கிளாத்து நீளமாக இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து அந்த பிசுறு தெரியாமல் அப்படியே வச்சு கவர் பண்ணி தையல் போடுறேன். தையல் வந்து மேலேருந்தே அப்படியே கீழே வரைக்கும் நேரே கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இந்த எல்லோ கலர் கிளாத்தை அப்படி நடுவில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த க்ரீன் கலர் கிளாத்தை ஒவ்வொரு மடிப்பு மடித்து விட்டோம் அப்படின்னா பிசுறு தெரியாமல் அழகாக வரும். நடுவில் வந்து ஒரு தையல் போட்டிருக்கோம் பாருங்க, அது வந்து இந்த எல்லோ கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி கூட போட்டுடலாம். இல்லை க்ரீன் கலரில் போட்டாலுமே அந்தளவுக்கு ஒன்றும் மேலே தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து விட்டு போட்டு தையல் அப்படியே கீழே வரைக்கும் கொண்டுட்டு வரலாம். இப்போ இந்த க்ரீன் கலர் கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. மொத்தம் இதில் எத்தனை பீஸ் வச்சுருக்கேன் பாருங்கள், ஆறு பீஸ் வந்து அந்த எல்லோ கலரில் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு அந்த க்ரீன் கலர் கிளாத்து எக்ஸ்ட்ரா நிற்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இனி அந்த வெளிப்பகுதியில் நமக்கு அந்த நெக்கிலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் நேரே இந்த கிளாத்து வந்து மடித்து மடித்து விட்டோம் பாருங்கள், அதையும் அப்படியே ஒரு ஒன்று போல் எடுத்து வச்சுட்டு நேரே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அழகாக தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் கீழே இருந்து நான் அப்படியே நிரப்ப எடுத்து வச்சுட்டு தையல் போட்டு விட போகிறேன்.
இந்த தையல் வந்து கரெக்டாக அந்த நெக்கில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அளவு வந்து சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தையலுக்கு வெளியில் நிற்கக்கூடிய அந்த க்ரீன் கலர் கிளாத் இருக்குல்ல, அதை எல்லாமே நம்ம வந்து நிரப்பாக கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அதனால பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணும். இந்த தையலும் நம்ம கரெக்டான இடத்துல போட்டோம் அப்படின்னா தான் லேஸ் வச்சு தைக்கும் போதும் கரெக்டாக வரும். இப்போ ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டே பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியே பக்கமாக பிசுறு இல்லை. இதுக்கு மேலே நான் வந்து க்ரீன் கலரில் லேஸ் வச்சு தைக்க போகிறேன். இப்போ ஷோல்டர்லேருந்தே தைக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்கை ஒட்டினாப்பில் தான் வச்சு தைக்க போகிறேன். அப்படியே இந்த கீழே வரைக்குமே கொண்டு வந்து முடிச்சிடலாம். இப்போ இந்த இதில் வந்து லேஸை மடிச்செல்லாம் நான் வந்து தையல் போடலை, கீழே வர வந்ததுமே அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த லேஸை கவர் பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் தைக்கணும். அதனால் நான் அப்படியே திருப்பிட்டு ரெண்டாவது தையல் வந்து லேஸுக்கு வெளிப்பக்கமாக போட்டிருக்கேன். அடுத்த பக்கத்தில் வந்து கீழே இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறேன். இந்த லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கத்துலேயும் பிசுறு தெரியாத அளவுக்கு இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு தைங்க. ஏன்னா நம்ம வந்து தையல் போட்டதுக்கப்புறம் பிரித்து தைச்சா நல்லா இருக்காது. அதனால முதல்ல செக் பண்ணிவிட்டு தைங்க. இப்போ வந்து அழகாக கரெக்டாக தைச்சி மேலே வரைக்கும் இதை வந்து கொண்டு வந்து முடிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறமா லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் இன்னொரு தையல் வந்து போடணும். இப்போ இதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இடுப்பு பகுதியில் அந்த க்ரீன் கலர் கிளாத்து இந்த லேஸ் எல்லாமே கொஞ்சம் பிசுறு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால இதை கவர் பண்ணி ஒரு பைப்பிங் வந்து வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பக்கமும் டாட் வந்து நான் பிடிச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த பைப்பிங் தைக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான பீஸாக தான் எடுத்திருக்கேன். நேர் பீஸில் எடுத்திருக்கேன். ஏன்னா இடுப்பில் தைக்கிறது வந்து நேர் பீஸில் தைச்சாலே போதும். ஆனால் அந்த பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாலாம் வராது, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வரும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பெருசாக தான் நம்ம தைக்க முடியும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு காலிஞ்சுக்கு வர்ற மாதிரியே நிறைய தையல் போட்டு கொண்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை உள்ளே திருப்பிட்டு மறுபடியும் மேலே ஒரு தையல் போடுவோம். இந்த இடத்துல இந்த க்ரீன் கலர் கிளாத் வரும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பைப்பிங் தைச்சி முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த எல்லோ கலர் கிளாத்து சென்டரில் வச்சு தைச்சோம் பாருங்க, அந்த கார்னர்ல எல்லாம் ஒவ்வொரு பீடு வச்சு தைக்க போகிறோம். கோல்டு கலர் பீடு வச்சு நான் இன்றைக்கி தைச்சிருக்கேன். ஆனால் இதில் வந்து க்ரீன் கலர் பீடு வச்சு தைச்சோன்னா இன்னுமே பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் இந்த மாடலை கிராண்டாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லேஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு லைன் வந்து டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்குது பாருங்க, அதை வச்சு தைச்சி விட்டால் இன்னுமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சென்டரில் நம்ம இப்போ பீடு வச்சு தைக்கிறோம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து அந்த டபுள் ஸ்டோன் லேஸை அப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சு தைச்சோனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோந்தாங்க. எப்படி சிம்பிளாகவும் இருக்கக்கூடியதை கிராண்டாக ஆக்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவும் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாடலுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வாங்கலாம். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு பொறுத்து வாங்குங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.